வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன்கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. ரேஷன்கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். புதிதாக ஒருவரினுடைய பெயர் ரேஷன் கார்டில் இணைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அப்படி இணைப்பதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய விதமான பயன்கள் இருக்கிறது மக்களே. திருமணமான ஒருவர் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்கும் பொழுதும் அல்லது ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய ரேஷன் அட்டையில் அவர்களுடைய பெயரை இணைக்க வேண்டும் என்றாலும், அதே போல குழந்தைகள் பிறந்தாலும் அவர்களுடைய பெயரை ரேஷன் கார்டில் இணைக்க வேண்டும் என்றாலுமே உங்களுக்கு அரசு தரும் சலுகைகள் மற்றும் உதவித்தொகை ஆகியவற்றை பெற ரேஷன்கார்டு மிக முக்கியமான ஆவணமாக இருக்கிறது. ரேஷன்கார்டு மட்டுமின்றி மற்ற ஆவணங்களாக Aadhaar card, PAN card, voter I D card, அது மட்டும் இல்லாமல் பல போன்ற கார்டுகள் மிக மிக முக்கியமான ஆவணமாக உள்ளது. அதாவது உங்களுடைய பெயர், முகவரி, மொபைல் நம்பர் மற்றும் இதர விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும் மற்றும் பிழை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்வது நல்லது. அத்தியாவசியமான பொருட்களான அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் கிடைப்பதற்கும் ரேஷன்கார்டு முக்கியமான ஆவணமாக உள்ளது. எனவே இதில் பெயர் நீக்கம் மற்றும் பெயர் இணைக்கப்பட வேண்டும் என்றால் உடனடியாக சரி செய்துவது நல்லது என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அரசு தரும் திட்டங்களை எளிதாக பெற உங்களுக்கும் உதவும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திய அரசு பொருட்கள் மற்றும் ரேஷன் கார்டில் வீட்டிற்கு புதிதாக வந்தவரினுடைய பெயரை இணைக்க வேண்டும் மக்களே. அதை கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அதற்கு முன்பு அவர்களுடைய பெயர் ஏற்கனவே பயன்படுத்திய ரேஷன் கார்டில் இருந்து நீக்கணும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு தங்களுடைய புதிய ரேஷன் கார்டை பெற முடியும் மக்களே. இதனை நீங்கள் ஆன்லைனில் எளிதாக செய்து முடிக்கலாம் மக்களே. உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரேஷன்கார்டு திருத்தம் மற்றும் புதிய கார்டு விண்ணப்பிக்கும் முறை ஸ்டெப் ஒன்று, அதாவது H T T P S T N P D S government dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிட வேண்டும். ஸ்டெப் இரண்டாக அதில் மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளுக்கு கீழ் உறுப்பினரை சேர்க்க என்றதையும் நீங்கள் கிளிக் பண்ணணும். முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர் நீக்க, அட்டை தொடர்பான சேவை நிலைய அறிய வசதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தேவையான விருப்பத்தை கிளிக் செய்ய விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டெப் மூன்றாக அதன் பின் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து பதிவு செய்து பிற விவரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு மக்களே.